கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை மேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
சீராரும் புங்கமலர் தெல்லமுதின் செல்லையே, காராரும் மேனி கருங்குயிலே, ஆராயும் வேத முதலாகி நின்ற மெய்ப்பொருளே, மின்னொளியே, ஆதிபராபரையே, அம்பிகையே அம்பிகையே அம்பிகையே, சந்தத
சந்ததமும் நீயே துணையாக நின்று ரட்சி அங்கையர்க்கண் தாயே.
அங்கையர்கண் தாயே சரணம் சரணம் அங்கையர்கண் தாயே சரணம் சரணம்.
சரணம் சரணம் அங்கையர்க்கண் தாயே சரணம் சரணம். அப்படி பாடணுமா?
சரிங்க அங்கிள்.
எங்க சார் பாடுறா? தப்பு தப்பா படிக்கிறா, சொல்லி கொடுத்தாலும் மறந்துடுறா.
சின்ன குழந்தை தானம்மா. இங்க பாருமா, நீ அம்மா சொல்றத கவனமா கேட்டு நல்லா பாடணும், சரியா?
ம், சரிங்க அங்கிள்.
மீனாட்சி மந்திரத்தை தப்பா படிச்சா அப்புறம் அவங்க கோச்சுக்குவாங்கல்ல, அதனால இனிமே சரியா படிச்சு நல்லா பாடணும்,
ம், ஆமாம்,
ம்.
சரியா?
சரிங்க அங்கிள்.
வஷிபி ஹமாடி ஷஹாஷா ரிஷிபி ஹமாடி கண்டி டிமாண்டி ஜஷஷி ஹமாடி ஷிஷுபி ஹமாடி ஜஷஷி ஹமி ஹம்சுபி சுஷாதி யமி வஷிபி டிமாண்டி
இந்த மாதிரி இருக்கிறவங்கள எப்படி கோவிலுக்குள்ள விட்டாங்க? தாயே காப்பாத்துமா
ஹமி ஹம்சுபி வஷிபி அஷிகி.
தாயே. மீ மீ நா மீ நா மீனா மீ தா மீ. தாயே, இது என்ன சோதனை? உன்னை கும்பிட, உன் பேரை உச்சரிக்க வாயில வார்த்தை வர மாட்டேங்குது. அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன்? எனக்கு ஏன் இப்ப வார்த்தை வரல? என்னால உச்சரிக்க முடியலையே. உன் பேரை என்னால உச்சரிக்க முடியலையே தாயே. பச்சை புடவைக்காரி தாயே, அம்மா, பச்சை புடவைக்காரி அம்மா, தாயே.
பாவம்தானே? சொல்கிறேன். என்னை கேலி செய்வதை கூட நான் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் என் பக்தியை கேலி செய்தால் பத்திரகாளி ஆகிவிடுவேன்.
புரியலையே தாயே.
வஷிபி ஹமாடி ஷஹஷா டிமாண்டி கண்டி சிவாதி யமி ஹாமி ஹம்சுபி. இப்போது புரிகிறதா?
அது அது உளறல் இல்லையா தாயே?
உனக்கு புரியாத மொழியை உளறல் என்று சொல்வதா?
அது என்ன மொழி தாயே?
தமிழ்தான், வேறென்ன?
தமிழா? இது என்ன தாயே, இன்னைக்கு உங்க விளையாட்டு என் கூட தானா?
தொல்காப்பியர் அப்பவே சொல்லிருக்கார், தமிழ்ல எல்லா சொல்லுக்கும் பொருள் உண்டுன்னு. அந்த அம்மா பேசின ஒரு சொல்லுக்காவது பொருள் இருந்தா சொல்லுங்க தாயே.
மகனே, நீ அறிந்ததெல்லாம் ஒரு சொல்லின் நேரடி பொருளைதான். அதைத் தாண்டி ஒவ்வொரு சொல்லுக்கும் இறைச்சி பொருள் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு சொல்லின் பொருள் அது தரும் குறிப்பு பொருள். அதையும் தாண்டி அதன் மேல் ஒரு குறிப்பு பொருள் விளங்குமாயின் அதுதான் இறைச்சி பொருள் எனப்படும். ஒரு தாய் தன் குழந்தையை கொஞ்சும் பொழுது புஜ்ஜிமா, ஜிங்லி என்று அர்த்தமில்லாத சொற்களைக் கொண்டு கொஞ்சுவாள். ஆனால் அதற்கு தூய தாய் அன்பு என்று இறைச்சி பொருள் இருக்கிறது. குழந்தையும் விதவிதமாக சத்தம் எழுப்பி அழுவதை பார்க்கலாம். ஒவ்வொரு சப்தத்திற்கும் இது பசிக்கு அழுகிறது, இது வலிக்கு அழுகிறது, இது தூக்க சொல்லி அழுகிறது, இது தூங்குவதற்காக அழுகிறது என ஒவ்வொன்றையும் தாய் மட்டுமே தனித்து அறிவாள். அதுதான் இறைச்சி மொழி. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவெண்ணெய்நல்லூர் எம்பெருமானை பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று பாடிய போது அந்த பித்தாவிற்கு நேரடி அர்த்தம் பைத்தியக்காரன் என்பதாகும். ஆனால் சுந்தரர் அப்படி பாடியிருப்பாரா? தன் பக்தர்களை பித்து பிடித்தவன் போல் நேசிக்கும் எம்பெருமானே என்பதுதானே அதன் இறைச்சி பொருள். அங்கே கொடிக்கம்பத்தருகே வயது மூப்பினால் மொழி மறந்து என்னோடு பேசிக் கொண்டிருந்தவள் என் ஆத்மார்த்தமான பக்தை. சிறு வயதிலிருந்து என் திருநாமத்தைத் தவிர வேறு எதுவும் உச்சரிக்க தெரியாதவள். அவளைப் பற்றி உனக்கென்ன தெரியும்? அதோ அங்கே பார்.
உலகாளும்
மீனாட்சியே ஊரெல்லாம் உன் மாட்சியே, உன் பாதம் தொழுது வாழும் ஒரு வாழ்வே போதும் தாயே. எனையாளும் அரசாட்சியே என் வீட்டில் உன்னாட்சியே, வழிகாட்ட நீ இருக்க வேறென்ன வேண்டும் தாயே. பச்சை புடவையிலே உன்னை பார்த்தாலே பரவசம் அம்மா, நித்தமுன் காலடியை பணிந்தாலே நிம்மதி அம்மா. அரியா சிறு பிள்ளை நான் என்னை காக்கும் அம்மையே, அடிப்பணிவேனே எனக்கருள்வாயே. அன்னையே அன்னையே என் அன்னையே அன்னையே. இந்த பிறவியிலே என்னை காப்பாயே தினம் தினம் அம்மா. அன்பின் பெருமழையே அருள் திருமழையாய் பொழிந்திடு அம்மா. இருளாய் இந்த பாதைகள் அது நீளும் போதிலே பேரொளியாக நீ வருவாயே. அன்னையே அன்னையே என் அன்னையே அன்னையே.
ஏண்டி, அண்ணாச்சி கடையில அரிசி வாங்கிட்டு வந்தியா?
என்னம்மா? கடை போட்டு இருக்குமா, பூ மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏண்டி, உன்னை காலையிலே கடைக்கு போக சொன்னேன்ல, இப்ப அரிசி சுத்தமா இல்ல. அண்ணாச்சி தான் கடன் கொடுப்பாரு. நேத்தே சொன்னாரு காலையில நான் ஊருக்கு போறேன்னு. இப்ப ராத்திரி சாப்பாட்டுக்கு என்னடி பண்றது?
இருந்த ரூபாக்கெல்லாம் பூவே வாங்கிட்டியா?
ஆமா.
நான் வேணா பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அரிசி வாங்கிட்டு வரவா?
காலையில மீனாட்சிக்கு மாலை. ஒரு வேளை சாப்பிடலனா ஒன்றும் ஆகாது.
எனக்கு ஒன்றும் ஆகாதுடி. ஆனா வயசு புள்ள உன்னை பட்னியா தூங்க சொல்ல எனக்கு எப்படி மனசு கேட்கும்? இரு, நான் போய் பரிமளத்துக்கிட்ட அரிசி கடன் வாங்கிட்டு வரேன்.
அக்காவும் மாமாவும் ராத்திரி ஷோக்கு படத்துக்கு போயிருக்காங்க.
ஐயோ, இப்ப என்ன தாண்டி பண்றது?
பார்வதிமா,
ஆ?
ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடல இல்ல?
இல்ல.
நல்லதா போச்சுமா. இதுல பொங்கலும் புளியோதரையும் இருக்கு. இன்னைக்கு என்ன அள்ளி அள்ளி கொடுத்தோம், பானையில வந்துட்டே இருக்கு. எல்லா ஜனமும் சாப்பிட்டும் இவ்வளவு மிச்சம். மீனாட்சி பிரசாதத்தை வீணாக்க கூடாதுல்ல, அதான் உங்க ஞாபகம் வந்தது, கொண்டு வந்தேன். சாப்பிடுங்க.
ம்
பாத்திரத்தை காலையில சுப்பு கிட்ட கொடுத்து விட்டா போதும்.
ம் சரிங்க சாமி.
பார்வதிமா, உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு தோணுது.
சொல்லுங்க சாமி.
சுப்பு சின்ன வயசுல இருந்தே கோயில்ல பாடிட்டு இருக்கா. வருஷா வருஷம் திருவிழாவுக்கு இவ பாட்டு இல்லைன்னா பக்தா கோச்சுக்கிறாளோ இல்லையோ, அந்த மீனாட்சியே கோச்சுப்பா. உங்க பொண்ணு பாட்டால மீனாட்சிய அப்படி மயக்க வச்சிருக்கா. இப்படி ஒரு பொண்ணு பிறக்க நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். ஏமா, உங்க பொண்ணுக்கு என்ன வயசாருது?
வர வைகாசி வந்தா 21 முடியுதுங்க சாமி.
ரொம்ப நல்லதுமா. அவ வாழ்க்கை இனி ரொம்ப நன்னா இருக்க போறது. எனக்கு ஒன்னு சொல்லணும்னு தோணுது.
சொல்லுங்க சாமி.
இவ மீனாட்சியோட புள்ள. சுப்புக்கு இனி எல்லா நல்லதையும் அந்த மீனாட்சியே பாத்துப்பா.
ம்
நான் கிளம்புறேம்மா.
ஆ
முதல்ல ரெண்டு பேரும் அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க.
ம் சரிங்க சாமி.
வரேன்.
பார்வதிமா,
வாங்கய்யா, நானே உங்களை பார்க்க வரலான் இருந்தேன்.
பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு?
உட்காருங்கய்யா, உட்காருங்க, நான் இதோ வந்துடுறேன்.
ஆ,
ஐயா, குடிக்க தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வரட்டுங்களா?
இல்லை இல்லை வேண்டாம்மா.
ஐயா, இதுல வாடகை பணம் இருக்கு. மீதி சொச்சத்தை அடுத்த மாசத்தோட சேர்த்து கொடுத்துட்றேங்க.
சுப்பு எங்கம்மா, நல்லா இருக்காளா?
ஆ, நல்லாதாங்க ஐயா இருக்கா. இதோ கோயிலுக்கு போயிருக்கா.
நான் முன்னாடி மாதிரி குடித்தனம் இருக்கிறவங்க கிட்டெல்லாம் வந்து பேசிட்டு போக முடியறதில்ல. ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. பசங்கெல்லாம் வேற படித்து முடிச்சுட்டாங்க. பேசாமல் எல்லா பொறுப்பையும் அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு நான் நிம்மதியாக கோயில் குளம்னு சுற்றிட்டு வரலான்னு தீர்மானம் பண்ணிட்டேம்மா.
ம்.
போன வாரம் கூட காசி ராமேஸ்வரம்னு கோயில் குளம்லாம் போயிட்டு வந்தோம்மா.
ஓ, சரி சரி.
பார்வதியம்மா, இதை எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்குல்லம்மா.
ஆ, இருக்குங்க ஐயா, அதுக்கு மேலேயே கூட இருக்கும்.
உங்களுக்கே தெரியும், என் மூத்த பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சேன். நல்லா படித்தான். படித்து முடித்த கையோட மொத மொத நம்ம இடத்துல தான் கட்டடம் கட்டணும்னு ஒத்த காலில் நிற்கிறான். சரி, நானும் படித்தவன் பேச்சை கேட்கணுமேன்ட்டு சரியா என்னையா பண்ணணும்னு கேட்டேன். இது கோயிலுக்கு நிறைய பேர் வந்து போகிற ஏரியா. இந்த மாதிரி வீட்டை வாடகைக்கு விடுறதை விட இந்த லாட்ஜோ ஹோட்டலோ ஏதோ சொல்லுவாங்களே, அதாம்மா இந்த தங்கும் விடுதி கட்டணும்னா நல்லா வருமானம் வரும்னு சொன்னாமா.
நல்லதுதாங்க ஐயா.
நானும் நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவன் சொல்கிறது சரிதான் போல எனக்கு தோணுச்சு. அதுக்காக நீங்கள் ஒன்றும் உடனே காலி பண்ண வேண்டாம். இந்த பேங்க் லோனு அது இதுன்னு வர்றதுக்கு ஒரு 2 மாதம் ஆகும்மா. நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். தம்பி 6 மாதத்தில் கட்டடமெல்லாம் கட்டி முடிச்சிடலான்னு சொல்லியிருக்கான். கட்டடத்துக்கு பின்னாடி குடியிருக்கிறதுக்கு வீடெல்லாம் காங்கிரீட் போட்டு கட்டலான்னு சொல்லியிருக்கான். கட்டின பிறகு உங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லுவனாமா? அது வரைக்கும் தான். மற்ற எல்லா குடித்தனக்காரங்ககிட்டையும் சொல்லிட்டம்மா. இந்த மாசத்துல தம்பி வேலை ஆரம்பிக்கணும்னு சொல்கிறான். நீங்களும் வந்து 20 வருஷம் ஆச்சு. அட்வான்ஸ் எல்லாம் கழிஞ்சது போக 6-7 மாதம் வாடகை பாக்கி வர வேண்டியிருக்கு. அதெல்லாம் கூட நீங்கள் இப்போ உடனே தர வேண்டாம். முதல்ல வீடு காலி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கட்டடம் கட்டி முடியிற வரைக்கும் வேற ஏதாவது ஒரு வீடு பார்த்துக்கோங்கம்மா.
சரிங்க ஐயா.
நான் கிளம்புறேம்மா.
அம்மா சாப்பிட வாமா, உள்ள வாமா, வா வந்து சாப்பிடு. எதுக்கு இப்ப அலற? இப்போ என்ன, வேற வீட்டுக்கு தானே போகணும், அதுக்கு ஏன் இப்படி கண் கலங்கணும்? என் அம்மா அழுதா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
அது ஒன்றும் இல்லடி. இந்த வீட்டுக்கு வரும்போது நீ ஒரு 1.5 வயசு கை குழந்தை. இந்த வீட்டில தான் நீ நட பழகுன. நீ என்ன முதல்ல அம்மான்னு கூப்பிட்டதும் இங்கதான். ஒத்தாலா நான் உன்னை வளர்க்க கஷ்டப்பட்டு அழுதப்போ இந்த வீடும் சுவரும் தாண்டி எனக்கு ஆறுதலா இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி சட்டுன்னு மறந்துட்டு போறது? அதெல்லாம் முடியாதுல்ல.
புரியுதுமா, நீ கவலைப்படாத. மீனாட்சி தவிர நமக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நீயே எத்தனை தடவை சொல்லியிருக்க. இப்ப அதை நினைச்சுக்கோ. அவ நம்மள கைவிட மாட்டா. ஏதாவது ஒரு வழி காட்டுவாமா. சாப்பிடவா? ம், வா.
மா, கொஞ்சம் நில்லுங்கம்மா.
ஆ,
நீங்க தானே சுப்புலட்சுமியோட அம்மா?
ஆமாங்க ஐயா.
என் பேர் சக்கரபாணி. சென்னையில சினிமா மியூசிக் டைரக்டரா இருக்கேன். 2 நாளுக்கு முன்னாடி உங்க பொண்ணு கோயில பாடுறத நான் கேட்டேன். அவளுடைய குரல் வளத்துக்கு சினிமால பாடினா நிச்சயமா பெரிய ஆளா வருவா. மீனாட்சி அப்படி ஒரு சங்கீத ஞானத்தை அவளுக்கு கொடுத்துருக்கா. உங்க பொண்ணு மட்டும் சென்னையில சினிமால வந்து பாடுனா லட்ச லட்சமா சம்பாதிப்பா. பெரிய பாடகியா வருவா.
ஐயா, நீங்க ஏதோ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க. கேட்க சந்தோஷமா தாங்க ஐயா இருக்கு. ஆனா என் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேங்க ஐயா.
சரிம்மா, இந்தாங்கம்மா. உங்க பொண்ணு விருப்பப்பட்டா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நானே வந்து உங்களை அழைச்சிட்டு போறேன். இப்படி ஒரு வாய்ப்பு உங்க பொண்ணுக்கு அமையாது. நல்லா யோசிச்சு சொல்லுங்கம்மா.
ஆ, சரிங்க ஐயா.
வரேம்மா.
முடியாதுமா. அதுவும் மீனாட்சியை விட்டுட்டு எங்கேயோ தூரத்துல இருக்க மெட்ராஸ்கா? கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் போக மாட்டேன்.
இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படி? நம்ம கிட்ட என்னடி இருக்கு? இருக்கிறதுக்கு ஒரு வீடு கூட இல்ல, ஒரு குண்டுமணி தங்கம் கூட சம்பாதிக்கல. நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்றதுக்கு என்ன வழின்னு தினம் தினம் தவிச்சிட்டு இருக்கேன்டி. இப்ப நம்ம இருக்கிற நிலைமையில வீடு மாறுறதுக்கு கூட காசு இல்ல. அன்னைக்கு நீ தானே சொன்ன மீனாட்சி எதுவும் வழிகாட்டுவான்னு. இத அந்த மீனாட்சியே நமக்கு காட்டுற வழியா நினைச்சுக்க வேண்டியதுதான்.
மா வேண்டாமா. மீனாட்சி நமக்கு வழி செய்யறதா இருந்தா இந்த ஊரை விட்டு போற மாதிரி பண்ண மாட்டா. எனக்கு நல்லா தெரியும். அப்படி இந்த ஊரை விட்டு போறதுதான் அவ காட்டுற வழினா அது எனக்கு தேவையே இல்லை. இதுல மீனாட்சி சொன்னாலும் கேட்க மாட்டேன். அவ அப்படி பண்ணா கூட என்னை சோதிக்கதான் பண்ணுவாளே தவிர என்னை போக விட மாட்டாமா. எனக்கு தெரியும் என் மீனாட்சியை பத்தி. கடைசி வரைக்கும் நான் மீனாட்சியை பத்தி மட்டுமே பாடிட்டு இருக்கணுமா. வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். காசு பணத்தை விட என் மீனாட்சி தான் எனக்கு முக்கியம்.
ஏய்
அதோ அவளே வந்துட்டா.
ஆ சரிங்க சார்.
வாங்கோ. இவங்க தான் பார்வதிமா.
அப்படியா? வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா. வணக்கங்கம்மா.
நீங்க விசாரிச்சையிலே சுப்புலட்சுமி அவ அம்மா.
ஆ ம் ம்.
நல்லதுங்க ஐயா.
பார்வதிம்மா, இவா உங்களை தேடி வந்திருக்கா. புஷ்பத்தை என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துன்னு போறேன். நீங்க பேசிட்டு அப்புறமா வாங்கோ.
சரிங்க சாமி.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
என் பேர் சீனிவாசன். இவங்க என் மனைவி. இந்த ஊரு தாம்மா. பக்கத்து தெருவில் தான் பூர்வீக வீடு இருக்கு. எங்க கல்யாணம் கூட இந்த கோவிலில் தாம்மா நடந்துச்சு. 15 வருஷமா பெங்களூர்ல தான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பணம் காசுக்கு எந்த குறைவும் இல்லைம்மா. எங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்தாம்மா. மீனாட்சின்னு ஆசையா பேர் வச்சோம். 10 வயசுல.
ஒரு காய்ச்சல்ல எவ்வளவு செலவு பண்ணியும் காப்பாத்த முடியலம்மா. கொடுத்த ஒரு செல்வத்தையும் அவளே பறிச்சுக்கிட்டான்னு கோபம். வருஷத்துக்கு ஒரு தடவை இங்க வரும்போதெல்லாம் ஏன் இப்படி பண்ண மீனாட்சின்னு கதறி கதறி அவகிட்ட அழதான் முடிஞ்சது.
எங்க பொண்ணு இப்ப உயிரோட இருந்திருந்தா இப்ப அவ உங்க பொண்ணு வயசுலதான் இருந்திருப்பா. இந்நேரம் அவளுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டிருப்போமேன்னு 2 நாளைக்கு முன்னாடி மீனாட்சி சன்னதியில வந்து அழுதுகிட்டு இருந்தோம்.
அன்னைக்கு ராத்திரி மீனாட்சி என் கனவுல வந்தாமா. இழந்த பொண்ணை நினைச்சு நீ தவிக்காத, கல்யாணம் காட்சி பண்ணி பார்க்கணும்னா உனக்கு பிறந்த பொண்ணுக்கு தான் பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டா. உடனே நான் எந்திரிச்சு இவளை எந்திரிக்க வச்சு விலாவரியா இவகிட்ட விஷயத்த சொன்னம்மா. இவ கூட அழுதுட்டாமா. காசு பணத்துக்கு எங்களுக்கு எந்த குறையும் இல்லம்மா, எல்லாம் நல்லபடியா செய்யணும்னு முடிவெடுத்தோம். அப்பதான் அவ உங்க பொண்ணு அடையாளம் காட்டினாமா.
தாய் மீனாட்சி.
நல்ல மனவாழ்க்கை அமைஞ்சு குடும்பம், குழந்தைங்க, பேரன் பேத்தின்னு நிறைவா வாழ்ந்துட்டா. அவ கணவர் மறைஞ்சதுக்கு பிறகு பிள்ளைகள் எவ்வளவோ கூப்பிட்டும் வெளிநாட்டுக்கு வரமாட்டேன்னு தினமும் என்ன பாக்கறதுக்காகவே இங்கேயே இருந்துட்டா. இப்போ அவளுக்கு உலகத்துல யாரு பேரும் ஞாபகத்துல இல்ல. ஏன் தமிழையே மறந்துட்டா. இருந்தா என்ன, என் மேல உள்ள பக்தி மட்டும் துளி கூட குறையல. இப்ப சொல்லு, அவ பக்திக்கு முன்னாடி மொழியா முக்கியம்?
என்ன மன்னிச்சுக்கங்க தாயே. உங்களின் ஆகச்சிறந்த பக்தைய நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன். நாளைக்கு அவங்கள பார்க்கும்போது அவங்க காலில் விழுந்து கதறி மன்னிப்பு கேட்கிறேன் தாயே.
அது நடக்காது. இன்றோடு அவள் வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது.
இந்த பிறவியிலே என்னை காப்பாயே தினம் தினம் அம்மா.
அன்பின் பெருமழையே அருள் திருமழையாய் பொழிந்திடு அம்மா. இருளாய் இந்த பாதைகள் அது நீளும் போதிலே பேரொளியாக நீ வருவாயே அன்னையே அன்னையே என் அன்னையே அன்னையே.